அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது டாக்டர் வந்து நம்ம சாமுண்டீஸ்வர்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொன்னாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நெஞ்சில கையை பிடிச்சிட்டு அப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நின்னாங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அஹ், மகேஷ் ரேவதி கல்யாணம் தட்டப்புடலாம் நடந்துகிட்டு இருக்கு. கட் அவுட்லாம் வச்சு பயங்கரமா இது பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து நம்ம டாக்டர் அங்க கல்யாணத்துக்கு வந்தவங்க அந்த கட் அவுட்டை பார்த்த உடனே அப்படியே அதிர்ச்சி ஆவனாங்க. இவனா மாப்பிள்ளை அப்படின்னுகிட்டு உடனே சாமுண்டீஸ்வரியை கூப்பிட்டு, அஹ், இவன் தான் மாப்பிள்ளையா, இவன் ஆகவே மாட்டான், அதாவது அந்த மாயா கூட இவனுக்கு தொடர்பு இருக்கு, தான் அண்ணி கூடயே இவன் தொடர்பு வச்சிருக்கான், யாருக்குன்னே ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து அவ வந்து கன்சீவா இருந்தா அவளை வந்து என் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டு வந்தான், அந்த குழந்தையை கலைச்சதே நான் தான் அப்படின்னு நம்ம டாக்டர் எல்லா உண்மையும் புட்டு புட்டுன்னு வச்சாங்க. அதாவது சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆவனாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ வந்து அந்த மகேஷும் மாயாவும் பயங்கரமா மாட்டிக்கிட்டாங்க. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியலை வந்து நம்ம கார்த்திகை தீபம் பேன்ஸ் அனைவருமே மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த வாரம் முழுக்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கு முன்னால நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.